ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, எப்பொழுதும் பொழுதுபோக்குகளில் நீ காலத்தை கழிக்கும்போது கடிகாரத்தை பார்த்துக்கொள். அதில் ஓடிக்கொண்டிருப்பது முள் கிடையாது. உன் வாழ்க்கையே அந்த கடிகாரத்திற்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு நேரத்தை வீணாக்காமல் உன் வாழ்க்கையை முன்னேற்றி எடுத்து செல்வதற்கான வேலைகளையும் முயற்சிகளையும் செய்ய ஆரம்பி. என் பிள்ளையே, இதோ கூடிய விரைவிலேயே நான் சொன்ன இந்த தேதியிலே உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் வீடு தேடி வரவழைக்கப் போகிறேன். எல்லா சமயங்களிலும் உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை அடைவதற்காக விஷயங்களை நீ யோசித்து கொண்டே இருந்தால் போதும், நீ தோற்கவே மாட்டாய். என் செல்லமே, முயற்சி செய்து கொண்டே இருப்பவன் காலத்தை வென்று கொண்டே இருப்பான். பொழுதுபோக்குகளில் நேரத்தை கழித்து கொண்டே இருப்பவன் காலத்தை தின்று கொண்டே இருப்பான். கடைசியில் அவன் எதிர்பார்த்த விஷயம் நடவாமலே போய்விடும் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு துர்பாக்கிய விஷயம் உன் வாழ்வில் நடக்கக்கூடாது என்பதற்காக உனக்கான முயற்சியையும் பயிற்சியையும் சரியாக செய்ய சொல்கிறேன். நீ மனதிற்குள் கவலைப்பட்டால் மட்டும் நீ நினைத்த விஷயம் வெற்றிகரமாக நடந்து முடிந்து விடுமா என்ன? இல்லை அல்லவா? கவலைகள் ஒருபோதும் வெற்றியை தருவதில்லை. முயற்சிகள் மட்டும்தான் வெற்றியை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். உனக்கு இருக்கக்கூடிய சுமைகளையும் பாரங்களையும் மன கஷ்டங்களையும் நினைத்து துவண்டு போகாதே. இந்த உலகத்தை சுமக்கக்கூடிய பூமியே உன் காலடியில் தானே இருக்கிறது. இந்த பூமியை மிதித்து கொண்டுதானே நீ நின்று கொண்டிருக்கிறாய். புரிந்து கொள், இந்த உலகத்தையே சுமக்கக்கூடிய பூமி உன் காலடியில் இருக்கிறது என்றால் நீ எவ்வளவு சக்தி படைத்த மனித பிறவி. அப்படி இருக்கும்போது ஒன்றுமில்லாத சின்னஞ்சிறு பிரச்சனைகளுக்காக நீ கலங்கி நிற்கவும் கவலைப்படவும் அவசியம் என்ன? உன்னை சுற்றி என்ன விஷயம் இருந்தாலும் அதை கண்டுகொள்ளாமல் உன் கடமைகளை பற்றி மட்டும் நீ கனவு காண வேண்டும். நிச்சயமாக உன் வாழ்க்கையை அழகாக்கி உன் கனவுகளை நான் நனவாக்கி தருவேன். என் செல்லமே, உன் வாழ்க்கை பாதை எப்படி இருக்க வேண்டும், எப்படியெல்லாம் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற முடிவுகளையும் முயற்சிகளையும் நீதான் செய்ய வேண்டும். ஏனென்றால் வேறு யாரும் உனது கால்களை கொண்டு நடக்க முடியாது அல்லவா? நீதான் உன் கால்களால் நடந்து முன்னேறி போக வேண்டும். அதே போல உனக்கான வெற்றியை நீதான் பெற முயற்சி செய்ய வேண்டும். நீ முயற்சி செய்தால் நான் நிச்சயம் வந்து நிற்பேன். ஆனால் அதற்கான தொடக்கம், அதற்கான ஆரம்ப புள்ளி நீயாகவே இருக்க வேண்டும் என்பதுதான் எனது ஆசை. நீ மனமுடைந்து கண்ணீர் சிந்தி கலங்க வேண்டாம். என் செல்லமே, இப்பொழுது உன் வாழ்க்கையில் என்ன வருத்தம் இருக்கிறது என்பதை நான் அறிவேன். வருத்தங்களை எல்லாம் போக்கி உன் வாழ்வில் வசந்தத்தை கொண்டு வருவதற்கு உன் வராகி அம்மா நான் இருக்கிறேன். நீ ஏன் தேவையில்லாமல் மனம் கஷ்டப்பட்டு உன் வருத்தங்களை எல்லாம் மனிதர்களிடம் கொண்டு போய் சொல்லிக் கொண்டிருக்கிறாய்? உன் கஷ்டங்களையும் கவலைகளையும் மனிதர்களிடம் சொல்வதற்கு பதிலாக உன் வராகி அம்மா என்னிடம் வந்து சொல். அத்தனையையும் சரி செய்து உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீ என்னை நேரில் பார்த்ததில்லை என்று மட்டும் சொல்லிவிடாதே. என் செல்லமே, பல சமயங்களில் உனக்கு கஷ்டத்தில் உதவக்கூடிய கருணை உள்ளம் கொண்ட எல்லோருமாக அவர்களுடைய உருவத்தில் நான் தானே வந்து நிற்பேன். நீ பேசி பேசி அனைத்தையும் சாதித்து விடலாம் என நினைக்காதே. அமைதியாக இருந்து சாதிக்க முயற்சி செய். அந்த அமைதிதான், நீ அமைதியாக செய்யக்கூடிய முயற்சிகள் தான் மற்றவர்களை உன் அருகில் வருவதற்கே பயமுறுத்தக்கூடிய விஷயங்கள். உன் மனதின் துன்பத்திற்கு காரணம் என்னவென்று நான் சொல்லட்டுமா? தேவையில்லாத ஆசைகளையும் தேவையற்ற கற்பனைகளையும் உன் மனதிற்குள் சுமந்து கொண்டு அது நடக்காத போது அதையே பெரிய பிரச்சனையாகவும் வருத்தமாகவும் நினைத்து துன்பப்பட்டு துயரப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நான் சொல்வது சரிதானே? உன்னை சுற்றி நடக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ சுலபமாக நினைத்து விடாதே. என் செல்லமே, ஒவ்வொரு சின்னஞ்சிறு விஷயத்தை கூட நான் காரணத்தோடு நடத்தி கொண்டு இருக்கிறேன். கூடிய விரைவிலேயே நான் சொன்ன இந்த அதிர்ஷ்ட தேதியிலே உன்னை தேடி பேரதிர்ஷ்டத்தை வரவைக்கப் போகிறேன். அது உன்னிடம் வந்து சேருவதற்கு முன்பாக ஒரு சில மாறுதல்களை உன் வாழ்வில் ஏற்படுத்த வேண்டி இருக்கிறது. அதற்காக தான் இப்பொழுது பல விஷயங்களை மாற்றி மாற்றி நடத்தி கொண்டிருக்கிறேன். எல்லாம் சரியாகும் என நம்பு. எவ்வளவு கோபமாக இருந்தாலும் நீ யார் மனமும் புண்படும்படி பேசிவிடக் கூடாது என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. என் தங்கமே, அது உனக்கு தேவையற்ற பாவச்சுமையை கொடுத்துவிடும் என்பதற்காக தான் சொல்கிறேன். கோபத்திலும் பொறுமையாக இருக்க வேண்டும். யாராவது ஒருவர் உன் மீது அன்பு வைத்து விட்டார் என்றால் அவர் உன்னிடம் உள்ள குறையை பெரிதாகவே நினைக்க மாட்டார். ஆனால் உன் மீது அன்பு குறையும் போது நீ எதை செய்தாலும் அதில் குறைகள் மட்டும்தான் அவர் கண்களுக்கு தெரியும். அப்படிப்பட்டவர்கள் உன்னை குறை சொல்லும் போது அதை பெரிதாக பொருட்படுத்தி வருந்தாதே. என் செல்லமே, உலகில் எத்தனை கோடி மனிதர்கள் இருக்கிறார்களோ அத்தனை பேர் மனதிலும் ஒரு நியாயம் இருக்கிறது. நான் செய்தால் சரி என்பது, நீ செய்தால் தவறு என்பதுதான் அது. அது தான் செய்யும் போது தெரியாமல் செய்துவிட்டேன், அலட்சியமாக இருந்துவிட்டேன் என அதை சரி என சொல்லும் மனிதர்கள் நீ செய்யும் போது மட்டும் ஏன் இதை தட்டிவிட்டாய், ஏன் இதை கொட்டிவிட்டாய், எதற்காக இந்த தவறை செய்தாய், அதை பெரிதாக பேசி பூதாகரமாக கிளப்புவார்கள். அப்படி உன்னை நோக்கி வரக்கூடிய வார்த்தையை கண்டும் காணாமல் கடந்து போய்விடு. ஆனால் ஒரு விஷயம், எந்த காரணம் கொண்டும் யார் வாழ்விலும் நீ துன்பத்தை தரும்படி எந்த செயலையும் செய்துவிடக் கூடாது என் செல்லமே. அதையும் மீறி உனக்கு யாராவது துன்பத்தை கொடுத்தால் வேறு ஒருவரின் மூலமாக அவர் வாழ்வில் நான் அதே கஷ்டத்தை நிச்சயமாக கொடுப்பேன். இது எல்லோர் வாழ்விலும் நான் செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான்.
உன்னால் செய்ய முடியாத எந்த ஒரு செயலையும், உன்னால் தாங்க முடியாத எந்த ஒரு பாரத்தையும் உன் அம்மா நான் உனக்கு ஒருபோதும் கொடுப்பதே இல்லை. எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த துன்பம் வந்தாலும் நான் அதை சரி செய்வேன் என நம்பு. வாழ தெரிந்தவர்கள் எல்லோரும் தன்னை பற்றி நடக்கக்கூடிய துன்ப நிகழ்வுகளை பெரிதாக நினைக்காமல் அத்தனையையும் சரியாகும் என மனதில் தைரியத்தை வரவழைத்து விடுவதால் தான் அவர்கள் துன்பத்தை பெரிதாக நினைப்பதே இல்லை, நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது நீ பல மனிதர்களை பார்க்கிறாய் தானே, அதில் ஒரு சிலர் எப்போதும் சந்தோஷமாக இருக்கிறார்கள், ஒரு சிலர் சிரித்துக்கொண்டே இன்பமாய் வாழ்க்கையை வாழ்ந்து வருவதாக நீ பார்க்கிறாய். ஆனால் உன் கண்களுக்கு தெரிவது போல அவர்கள் வாழ்க்கை இல்லை என் செல்லமே. அவர்கள் வாழ்விலும் எவ்வளவோ கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அவர்கள் அதை பெரிதாக நினைக்காமல், அதில் மனதை ஈடுபட செய்யாமல் நல்ல விஷயங்களின் பக்கம் தன் மனதை திருப்பி விடுகிறார்கள். அதுபோல நீயும் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை பெரிதாக நினைக்காமல், கவலைகளை பெரிதாக உயர்த்தி வருத்தப்படாமல் அதை துச்சமாக நினைத்து தூக்கி எறிந்துவிடு. இன்று எதையெல்லாம் நீ அவலட்சணமாக துச்சமாக நினைக்கிறாயோ அதையெல்லாம் நிச்சயம் ஒரு நாள் அழகாய் தெரியும். அதுதானே இயற்கையின் நியதி. கோபத்தில் பேசிவிட்டேன், ஆனால் மனதில் ஒன்றும் இல்லை என யாராவது உன்னிடம் வந்து எப்போதாவது சொன்னால் அதை நீ நம்ப வேண்டாம் என் செல்லமே. அவர்கள் மனதில் இருப்பதுதான் கோபத்தின் போது வார்த்தைகளாக வெளிப்பட்டு விடுகிறது. அப்படித்தானே உன் மீது ஒரு சிலர் கோபப்பட்டு சில தகாத வார்த்தைகளை பேசியுள்ளனர். அவர்கள் வேண்டும் என்றும் சொல்லவில்லை, வேண்டாம் என்றும் சொல்லவில்லை. உண்மையிலேயே உன்னை பற்றிய அபிப்பிராயமும் எண்ணமும் அவர்கள் மனதிற்குள் அதுவாகத்தான் இருந்ததால்தான் அவர்கள் கோபப்படும் போது அப்படி வார்த்தைகளை உன் மீது நெருப்புகளாக கொட்டி விடுகிறார்கள். இனிமேல் அவர்களை விட்டு சற்று ஒதுங்கியே இரு, முயற்சி செய். உண்மை என்பதை கேட்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் எல்லாம் சரியாகும் என அதை கடந்து போக கற்றுக்கொண்டால், மனம் தளராமல் உன் வாழ்க்கையை நீ எதிர்கொள்ள ஆரம்பித்து விட்டால் அத்தனை விஷயங்களும் சுலபமாக மாறிவிடும். என் செல்லமே, நீ எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்கவில்லையே என மனசோர்வடையாதே. இன்று நடக்காது, நாளை நிச்சயம் நடக்கும் என நம்பு. கொஞ்சம் பொறுமையோடு காத்திரு, கொஞ்சம் நம்பிக்கையோடு காத்திரு. உன் வாழ்வில் எல்லா நல்ல நிகழ்வுகளும் அரங்கேறும். உன் வாழ்வில் நீ எதையெல்லாம் எதிர்பார்த்தாயோ அது உன்னிடம் வந்து சேரப்போகிற நாள் வெகு தொலைவில் இல்லை. நிச்சயமாக நீ உன் வாழ்வில் சந்தோஷத்தை அனுபவிக்க நான் உனக்கு துணையாய் இருப்பேன். அதற்கான அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். அதனால் என் தங்கமே, நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம், எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நான் உனக்காக இருந்த அனைத்து நல்ல விஷயங்களையும் செய்து கொடுப்பேன். நான் சொன்ன தேதியில் நிச்சயம் பேரதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வருகிறது என்ற நம்பிக்கையோடு நீ பொறுமையோடும் பக்தியோடும் காத்திரு என் தங்கமே.
நல்ல எண்ணங்களோடு இரு. உன் வாழ்வில் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நான் நடத்தி கொடுக்கிறேன். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.